உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
கொரோனாவில் பாதிக்கப்பட்டு மரணித்தார். அவரது நாளை அன்னூரிலே அவருடைய நினைவிடத்தில் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் குடும்பத்தினரோடும் இயக்க உறவுகளோடும் அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். இந்த சூழலில் இன்றைக்கு தலைவர் அவர்கள் நம்முடைய அம்பேத்கர் திடலில் அக்கா அவருடைய நினைவு நாளை போற்றுகின்ற வகையில் மலர் தூவி வீர வணக்கம் செலுத்துகிறார். ஒரு நிமிடம் எல்லோரும் அகவணக்கம் செலுத்துவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், அக்கா பானுமதிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாக தந்தை தொல்காப்பியருக்கு, அக்கா பானுமதிக்கு, அண்ணன் ராதாகிருஷ்ணனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
இங்க பாரு, இங்க பாரு. ஏ அவன் ஏப்பா மாவட்டம் விசயபுரம் வழி விடுப்பா. அண்ணா பாவல, என்ன கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஏப்பா குமரா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. ஏன் இப்படியே நிற்கிற?
வைங்க, அங்கேயே வைங்க, பார்த்து வைங்க. அம்மா அம்மா மறைக்காதீங்க.
அம்மா இங்க பாருமா.
அம்மா உள்ள அனுப்புது. நல்லதா.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்மா என்னும் அக்காவிற்கு,
அம்மா என்னும் அக்காவிற்கு,
அம்மா என்னும் அக்காவிற்கு,
அம்மா என்னும் அக்காவிற்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு
எழுச்சி தமிழரின் வீர வணக்கம்,
எழுச்சி தமிழரின் வீர வணக்கம்.
ஏய் ஏன் தள்ள தள்ள கேமரா இருக்கு, அவர் ரிஸ்க் எடுத்துட்டு நீங்கள் தனியாக போயிடுங்க. உங்கள் இடத்துல இருந்து எடுங்க, அவர் இடத்துல எடுங்க.
அது எங்கே ஒர்க் ஆகுதுங்க?
அப்படியே போகிறேன், அப்படியே நேரம் வாடா, நேரம் வாடா, அப்படியே வாடா. அங்கேருந்து போட, அங்கேருந்து போட, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாத்தியார் மாதிரி நில்லுங்க, அப்படியே நான் எடுக்கிறேன். அதுக்கே நான் எடுக்க மாட்டேன்னு.
இந்த வழிவிடுப்பா,
என்ன சொல்லு அதோ
இந்த வழிவிடு, தம்பி காட்டுறாப்ப கூட.
மேட்ரு. அவனுக்கு அவனுக்கு
அப்படியே நில்லுங்க. இந்த ப- ஒரு மொத்தமாக ஒரு ஃபோட்டோ.
அண்ணா நீ போண்ணா. அந்த அண்ணா ஆ
அண்ணா கொஞ்சம் இருங்க அண்ணா, கொஞ்சம் இருங்க. ஸோ எதுக்கு தான் இவங்க துடிக்கிறானுன்னு தெரியலையே. அவங்க வீட்டாலே போகிறது இது பண்ணுறாங்க. ஆனால் அப்படியே நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
அப்படி அப்படி
நிற்கிற மாதிரியே நிற்கல இவங்க யாரும். தலைவர் எங்கேயோ ஆ ஏன் நோண்டுக்கிறீங்க? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
அறிவு அறிவு அந்த பக்கமா போய் எங்க நின்று பக்கத்தை போட்டு நில்லு.
அம்மா அப்படியே சைடா சைடா நில்லுங்க.
நீங்க ரெண்டு பேரும் போங்க. இன்னொருத்தன் அவன் எங்க? அவன் வெளியே வாங்க. மூணு பேர் அந்த அந்த ஓரமா அப்படியே. அண்ணா டவுன் மற்றவங்களாம் டவுருண்ணே.
அப்பா சமாதிக்கு ஒரு மாலை போட்டு வந்து இது பண்ணலாம்னா
போதும் போதும் போதும்.
போதுமா போதும் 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 போதுமா போதுமா போதும் போதும். ஆ ஆ ஆ போதும் போதும் போதும்.
சும்மா கை விரலால தொட்டு அப்படி பண்ணி அவ்வளோதான். விடு விடு, அது
அந்த பக்கம் போங்க. போட்டோகிராஃபர் மாஸ்டர் எடுத்து போட்டோ எடுங்க.
நல்லா
நல்லா கும்பிட்றா பாத்து.
நான் நான் வச்சுறேன்.
ஒரு வரல வைங்க, என்ன வரல. இந்த அண்ணா பூ மட்டும் அள்ளி போடுங்க.
யார் தம்பி? தம்பி யார் சொந்தக்காரா?
இல்லைங்க அண்ணா அண்ணா. ஆ எல்லாருமே எல்லாருமே அள்ளி. ஆ நீ போ, நீ அள்ளி கையில்.
நீ போடுமா, நீ போடுமா மேல.
அம்மா இங்கே திரும்ப.
தலைவர் என்ன ஜூம் பண்ண தலைவர் திரும்பி போட சொல்லிடுங்க. பின்னாடி தம்பி பின்னாடி வந்துருங்கல்ல. இந்த மொபைல் இந்த மொபைல் இந்த மொபைல் ஃபோன்
போடு போடுமா போடுமா போடுமா.
அப்படியே அப்படியே போங்க. எப்படி நீங்க விளக்கு விளக்கு எடுத்து போறீங்களா? விளக்கு எடுத்து போகணுமா?
போட்டோ எடுத்து போயிட்டு போயிட்டு போய் போய் போட்டோ எடுத்து.
அம்மா ஒரு ஓரமாக வந்துட்டாம்மா. அம்மா வள்ளிம்மா, எதனா ஒரு பக்கம் வந்துருங்க, பின்னாடி ஆள் இருக்காங்க. கேமரா எங்கே கையில் உங்கள் கையில் தான் கொடுத்தோம் நம்மள. எனக்கு கண்ணே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக நின்று மறைக்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது?
இந்த பக்கம் வழி விட்டுருங்க, அந்த பக்கம் தான் வரணும். இது விளக்குக்கா?
எப்படி அப்படி போங்க. இல்ல அதான் நாம நாம நகர்த்தோம்னா
போயிட்டு அண்ணா அண்ணா அண்ணா
ஏன் இப்படி பூவை கொட்டி வச்சிருக்காங்க? போன தடவை பண்ணது வந்து அழகா அடுக்கி நல்லா நீட்டா பண்ணாங்க. அது அப்படியே மேல இந்த அலங்காரம் அப்படி போன தடவை பண்ணது பார்க்கலையா? போங்க, நடந்து போங்க, நின்றுட்டே இருந்தா அப்படியே.
ஐயா கொஞ்சம் கொஞ்சம் கோச்சிக்கிறீங்க. போ, அங்கே போய் நின்று போ.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு,
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு,
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு,
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
சரி அப்படி இப்படி.
பார்த்து பொறுமையா பொறுமையா அப்படியே தள்ளுங்கப்பா, தள்ளுங்க, அப்படியே நவருங்க, அப்படியே நவந்து வந்துட்டே இருங்க. அவர் தலைவர் வர வாங்க.
மச்சி மணி வந்தாங்கல்ல.